வருதா இல்லையா? doctor, உங்கள் கிளினிக்கில் இந்த ஸ்பெஷாலிட்டி, நீங்கள் இந்த மாதிரி இதில் இருக்கவங்களாம் எங்கள் கிளினிக்கில் ஒரு எக்ஸ்பர்ட் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சிறப்பு அம்சங்கள் கிளினிக்கோட.
கோர்ஸ் எல்லாமே இந்த மூளை சம்பந்தமாக நோய், ஸ்ட்ரோக், வாதம்னு சொல்கிறோம், அது மெயினாக பார்க்குறோம் நம்ம. அப்புறம் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து தலைவலின்னு வராங்க, அதுவும் நாங்கள் தான் பார்க்குறோம்.
ம் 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 ம்
ரெண்டாவது வலிப்பு நோய், மூணாவது பார்க்கின்சன்ஸ், இந்த டோப்பமின் கம்மியாகிறதுனால வருது.
ம் ம் ஓகே
நாலாவது வந்து இந்த மசில் டிசீசஸ், நரம்புகள், டயபெட்டிக் நியூரோபதி இப்போ காமன் ஆகிடுச்சு, அதையும் நாங்கள் நிறைய பார்க்குறோம்.
ஓகே ஓகே பட்டுக்கிறோம். ஓகே
இதை தவிர முதுகு தண்டில் டிஸ்க் ப்ராப்ளம், கழுத்தில் டிஸ்க் ப்ராப்ளம்,
ஓகே. ம் ம்
முதுகுத்தண்டு, மூளைத்தண்டு இதில் செயல்பாடுகள் குறைவு, விஷன் ப்ராப்ளம், அப்புறம் மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ் நிறைய இருக்குது.
ம் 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 ம்
ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ்ன்னு இருக்குது. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு இல்லையா, அது தவறுதலாக நம்ம மூளையோ நரம்புகளையோ பாதிக்கும்.
ஓகே. ஓ ஓ நோய் எதிர்ப்பு சக்தியை பாதிக்கிறது.
நம்ம போலீஸ் ஃபோர்ஸே நம்ம எகெயின்ஸ்டாக ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரி நோய்கள் நிறைய இருக்குது.
ஓகே. அது மாதிரி. ஓகே ஓகே
அதெல்லாம் கூட நம்ம டீல் பண்ணுறோம்.
ஓகே. அது எல்லாமே இதில் வந்து உங்களுடைய கிளினிக்கில்
ஆமாம், இது எல்லாமே நியூராலஜி இதில் வரும்.
ரைட். இந்த சம்மந்தமான இதுகள்லாம் இங்கே சிறப்பு சிகிச்சைகள் இருக்குது, நிச்சயமாக குணப்படுத்தக்கூடியதான் ட்ரீட்மெண்ட் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் இருக்குது.
doctor சார், நான் கேட்ட நிறைய இதுகளுக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் இருக்குன்னு நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க.
இப்போ தான் ஆக்சுவலாக வர நியூராலஜி. முன்னாடி நியூராலஜியில் வந்து B12 மட்டும் போட்டு அனுப்பிச்சிருவாங்க.
ஓகே ஓகே ஆ ஆ
ஒரு ஈவன் ஒரு 20-30 இயர்ஸ் பேக் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் ட்ரீட்மெண்ட்டே நியூராலஜி.
ஓகே ஓகே. ஆ
இப்போ வந்து மெடிசன்ஸ் எக்ஸ்ப்ளோர்ட் ஆயிடுச்சு.
ரைட் ரைட் ஆ ஆ ஆ
எல்லா கண்டிஷன்ஸ்க்கும் ட்ரீட்மெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே. ஆ
எல்லா இதுக்கும் இன்வெஸ்டிகேஷன்ஸ் நிறைய ஆயிடுச்சு. ஜெனட்டிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ், இம்யூனலாஜிக்கல் இன்வெஸ்டிகேஷன் நிறைய வந்துருச்சு.
ம் ம் ஓகே. ம் ம் ம்
முன்னாடி என்னென்னு தெரியாத நோய்களுக்கெல்லாம் இப்போ என்னென்னு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
சரியா.